Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருளில் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் இருக்குது. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே ஆர்டர் பண்ணலாம். நீங்கள் எதுவும் டவுட் இருந்தால் மட்டும் அந்த நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்க. அது ஒரு வாட்ஸ்அப் லிங்க் தான். அதை கிளிக் பண்ணிங்கனாலே ஏற்கனவே இருக்க அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாம் வரும். அதன் மூலியமாகவே மற்ற பொருளும் வாங்கிக்கலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு வெங்கலத்தில் இருக்கக்கூடிய ஒரு சொம்பு தான். இது வந்து சின்ன சைஸ் பானை மாதிரி மினியேச்சருக்கு யூஸ் பண்ணக்கூடியது. நம்ம பூஜை அறையில் கொஞ்சம் தீர்த்தம் வைக்கிறது அந்த மாதிரி இதுகளுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். 3 இன்ச்சு சைஸ் உடையது, நல்ல கண்டிஷனில் இருக்குது. 700ன்னு விலை கொடுக்குறேங்க, 700 ரூபா. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பாக்கு வெட்டி, 4.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது தான். இதுவும் கடைக்கு கடைக்கு பாக்கு வெட்டிலாம் அப்பப்போ கடைக்கு கடைக்கு போட்டுகிட்டே இருக்கும். இது வந்து 700ன்னு விலை கொடுக்குறாங்க, 700 ரூபா. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு மாட விளக்கு. மாட விளக்குனா இது நல்ல கனமான மாட விளக்கு. இந்த எந்த அளவு தெரியுதோ அதே அளவு கனம் உள்ளது. பார்த்தோம்னா ஒரு 3/4 சென்டிமீட்டருக்கு மேலே கனம், கால் இன்ச்சு கனம் இருக்கக்கூடியது. 1300 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 3.5 இன்ச்சுக்கு 2.5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, 1300. அடுத்த நம்ம பார்க்குறது வந்து ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு சந்தன பேலா தான். சந்தன பேலா மாதிரி இருக்கக்கூடிய ஒரு வித்தியாசமான ஒரு டிசைனாக இருந்துச்சு. இது வந்து எப்படின்னா யூஸ்வலாக சந்தன பேலால அந்த மாதிரி கலட்டுற மாதிரி வராது. இது வந்து ரெண்டு பார்ட்டாக கலட்டுற மாதிரி இருக்கக்கூடியது. அதே மாதிரி சைஸ் பெருசு, கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கக்கூடியது. என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணாங்கங்கிறது தெரில. சைஸ் வந்து 3.5 இன்ச்சுக்கு 5 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 950 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. அடுத்ததாக பார்க்குறது வந்து ஒரு இது வந்து 950 ரூபா. அடுத்து பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு படி தான். இதுவும் நல்லா வரும்பு வரும்பா டிசைன் இருக்க மாதிரியா இருக்கக்கூடிய சைஸ் இது. இந்த அந்த காலத்தில் உள்ள படி. இப்போ இந்த மாதிரி அந்த வரும்பு மாதிரி கொடுத்து மறுபடியும் மேலே கொடுக்குற இது வந்து இப்போ இல்லை. இது வந்து படியில் செஞ்சுட்டு மேலே பூண் மாதிரி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து 1300 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க. சைஸ் 4 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு ட்ரே தான். ட்ரேயில் 9 கிண்ணம் இருக்க மாதிரி இருக்கக்கூடியது. இதெல்லாம் கொஞ்சம் வித்தியாசமான பீஸ். இதே மாதிரி இன்னொரு பீஸ் வேணும்னா கிடைக்காது. ஒவ்வொரு கிண்ணமும் 9 கிண்ணம் இருக்குது. ஒவ்வொரு கிண்ணமும் உள்ளே அழகாக ஈயம் பூசி வெளியில் அவ்வளோ நல்லா திருத்தமாக இருக்கக்கூடியது. மொத்தம் 9 கிண்ணம். எது என்ன மாதிரி மசாலா பாக்ஸ் மாதிரி பர்பஸ்க்கு யூஸ் பண்ணாங்களா, என்ன பர்பஸ்க்கு யூஸ் பண்ணியிருப்பாங்கிறது தெரில. ஆனால் வித்தியாசமாக அந்த ட்ரே பார்த்தோம்னா தனியாக நம்ம சமையலுக்கு வந்து எதுவும் பால் கோவாலாம் கிண்டணும்னா வச்சுக்கிறதுக்கெலாம் யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம உள்ள ஈயத்தோடு இருக்கக்கூடிய நல்ல பெரிய சைஸ் ட்ரே, நல்ல நல்ல கண்டிஷனில் உள்ள ட்ரே தான். அதே மாதிரி கிண்ணமும் அருமையான ஒரு கண்டிஷன். மொத்தம் 9 கிண்ணம் இருக்குங்க.
அவ்வளோ பர்ஃபெக்டாக பொருந்துகிற மாதிரி அவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க அந்த காலத்தில். இது சைஸ் பார்த்தோம்னா 9 இன்ச்சுக்கு நல்லா முக்கால் அடி வரும். 9 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. நம்ம மசாலா பாக்ஸ் மாதிரி வச்சுக்கலாம். இல்லைன்னா சாப்பாடு ஐட்டமே 9 விதமான டிஷ்ஷஸ் வச்சு நம்ம கொடுக்க வெளியில் இப்போ எடுக்கணும்னா வச்சுக்கலாம். வீடியோ எடுக்கிறதுக்கு வச்சுக்கலாம். ஆன்டிக் பீஸ் மாதிரி இது. 5400 ரூபா, 5400ன்னு விலை கொடுக்குறேங்க. 9 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு, 2 இன்ச்சு உயரம் அது. அடுத்தா பக்கத்து தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பவுல் தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு பவுலு. 5.5 இன்ச்சுக்கு 1.25 இன்ச்சு இருக்கக்கூடியது. 800 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, 800. அடுத்த பக்கத்தில் தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பல்லாங்குழி. நல்லா ரெண்டு சைடும் மயில் மாதிரி டிசைன் போட்டிருக்கிறது. இல்லை எப்படி இருக்கோ அதே மாதிரி தாங்க வரும். நம்ம செஞ்ச வாக்கில் அவங்க கொடுத்துருக்கறத நம்ம வாங்கி தான் விற்கிறோம். நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். அந்த காலத்தில் உள்ள பர்மா தேக்கில் வந்து இப்போ அதுக்கு அந்த மரம் எடுத்து இப்போ செய்கிறது தான் இதெல்லாம். சைஸ் வந்து 4 இன்ச்சுக்கு 10 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. 2900 ரூபான்னு விலை கொடுக்குறாங்க, 2900. அடுத்த பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு பேசனு. இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ள வெளியில் ரெண்டுமே ஒரே மாதிரி கலரில் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. 1200 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 3 இன்ச்சுக்கு 9 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது, 1200. அடுத்தா பார்க்குறது ஒரு கங்கா யமுனா சொம்பு. பித்தளை காப்பர் வெங்கலம் இருக்க மாதிரியாக இருக்கக்கூடிய ஒரு கங்கா யமுனா சொம்பு. கொஞ்சம் பெரிய சைஸு, 1.25 லிட்டர் கிட்ட தண்ணி பிடிக்கும். சைஸ் பார்த்தோம்னா 6.5 இன்ச்சு சைஸ் வரும். இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். ஒரு சில இடத்துல ஒரு இருக்க இடத்துல மட்டும் அந்த சின்ன ஒரு கீழே விழுந்தால் எப்படி இருக்கும் அந்த மாதிரியான இது இருக்கக்கூடியது. அது நாங்கள் ரொம்ப பெருசாக இல்லை, சின்னதாக இருக்குது. இருந்தாலும் நம்ம வீடியோவில் காமிக்கணுன்ட்டு காமிக்கிறோம். லேசாக தெரியுது பார்த்தீங்களா, அந்த ஒரு இது இருக்குது. பரவாயில்லன்னு தான் எடுத்து வந்துருக்கோம். இதெல்லாம் கிடைக்க மாட்டேங்குது இப்போ. அதனால் 1800 ரூபா, 1800ன்னு விலை கொடுக்குறாங்க, 1800. அடுத்தா பார்க்குறது ஒரு அடுக்கு சட்டி. அடுக்கு சட்டி நல்லா கனமாக இருக்கக்கூடிய அடுக்கு சட்டி. உள்ளேயும் நல்ல ஈயம் வந்து தெளிவாக இருந்து வெளியிலையும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய அடுக்கு சட்டி. நாலுமே நல்ல கனம் உங்களுக்கு. அதே மாதிரி கண்டிஷன் நல்ல கண்டிஷன். நம்ம பால் காய்ச்ச இது கூட்டு எடுத்து வைக்க எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். இது மேலே இருக்க பீஸ் இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளதான். உங்களுக்கு உள்ளேலாம் நல்ல கண்டிஷனில் உள்ளது. காற்றுப்பட்டதுனால கருப்பாக இருக்கிறது. வாஷ் பண்ணோம்னா பளிச்சுன்னு வந்துடும். நாம் இது எல்லா பொருளுமே வாங்கிட்டு வந்த வாக்கில் தான் இன்றைக்கி போட்டிருக்கோம். 4.5 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது சின்னது. அதுலேயே பெருசு பார்த்தோம்னா 5.5 இன்ச்சுக்கு 7 இன்ச்சு, ஒவ்வொரு இன்ச்சு கூட வரும். எல்லாமே அழகாக ஒன்றுக்குள்ளே ஒன்று வச்சுக்கிறது. வெயிட்டு மட்டுமே இந்த பீஸ் வந்து 3.5 கிலோ கிட்ட இருக்குங்க. உங்களுக்கு இந்த இது வந்து இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் தான் கொடுக்குறேன். கிலோ 1200 ரூபான்னு கொடுக்குறேன். உங்களுக்கு இந்த 4 பீஸும் 4400 ரூபா. வெயிட்டு ஹெவி வெயிட்டு. அதுக்கு தக்கன நம்ம கிலோ ரேட்டுக்கு தான் கொடுக்குறோம். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய 2 தூக்கு தான், பித்தளை தூக்கு. நல்ல பெரிய சைஸ் தூக்கு, மீடியம் சைஸ். அதாவது ஏற்கனவே நம்ம பால் தூக்கு மாதிரி போட்டிருப்போம், அதை விட கொஞ்சம் மீடியம் சைஸ் இது. 1.75 லிட்டரு 2 லிட்டரு அந்த அளவு பிடிக்கக்கூடியது. நல்லா ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கிறதுனால ரெண்டும் அப்படியே செட்டாக போட்டிருக்கேன். தனியாக வாங்கினா ரேட்டு கூட வரும். ரெண்டாக செட்டாக போடும்போது நம்ம பெனிஃபிஷியலாக ரேட்டு போடுறோம். இது ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு 3400 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 3400 for 2 pieces. 6 இன்ச்சுக்கு 6 இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி பாட் தான். ஒரு 4 வீடியோக்கு முன்னாடி ஒரு பிரியாணி பாட் போட்டிருந்தோம். அது பார்த்துட்டு அன்றைக்கி நிறைய பேர் கேட்டிருந்ததுனால திரும்ப இது கிடைக்கவும் வாங்கிட்டு வந்திருக்கேன். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி பாட் தான். நல்லா வெயிட்டு, ஹெவி வெயிட் உள்ளது. இதுக்கு நமக்கு மூடி கிடைக்கல, பாட் பிரியாணி பாட் மட்டும் வாங்கிட்டு வந்து போட்டிருக்கேன். உள்ளேயும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய ஒரு பிரியாணி பாட்டு, நல்லா அழுத்தம், ஹெவி வெயிட்டு. சைஸ் பார்த்தோம்னா 8 இன்ச்சுக்கு 1.25 அடி. 1.25 அடினா நல்லா பார்த்துக்கோங்க, நல்லா அகலமாக இருக்கக்கூடிய பாத்திரம். நிறைய பேருக்கு பிரியாணி செய்கிறதுக்குலாம் நல்லாயிருக்கும். இது வந்து உங்களுக்கு 6900 ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. 6900. நம்ம இன்றைக்கி பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. இன்றைக்கி பொருள் கிடைக்கிறது ரொம்ப டிமாண்டாக இருக்குது. பார்த்து பார்த்து தான் வாங்கிட்டு வந்து போட்டுட்ருக்கோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.